ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவார் என்று இந்த உலகத்தில் உள்ள ஜீவராசிகள் எல்லாம் ஆண்டவரை நோக்கி காத்திருக்குமா? ஏற்ற வேளையில் ஆண்டவர் எனக்கு ஒரு வேலையை கொடுப்பார், ஏற்ற வேளையில் எனக்கு கற்பத்தின் கனியை கொடுப்பார், ஏற்ற வேளையில் எனக்கு ஒரு ஆசீர்வாதமான வீட்டை கொடுப்பார் என்று சொல்லி நீங்கள் ஏக்கத்தோட வந்திருக்கிறீங்க. அந்த ஏற்ற நேரத்திற்காக நீ காத்திருக்கிறாய். வேதம் சொல்லுகிறது, எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 14-15 சொல்லப்பட்டிருக்கிறது, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான் என்று ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்லுகிறது. நல்ல கவனிங்க, கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொல்ல, நிச்சயமா நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லார். அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? சத்தியமா நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். சத்தியம் பொய் சத்தியம் பண்ணுகிறதற்கு அவர் ஒரு மனிதன் அல்ல. அதுவும் யார் பேர்ல சத்தியம் பண்ணார் தெரியுமா? தன் மேல சத்தியம் போட்டு சொல்றார். வாக்கு மாறாத ஆண்டவர் மேல அவர் சத்தியம் வச்சு சொல்றாரு, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நிறைய பேர் உன்னை பார்த்து நிச்சயமா நீ அழிவேன்னு சொல்லியிருக்கலாம். அது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணும்படி மேல எரேஸ் பண்ணி இந்த வார்த்தை உன் நெத்தியில இப்பொழுது அச்சடையாளமாய் பாருங்கள். நிச்சயமா நீ விளங்க மாட்டேன்னு ஒருத்தன் சொன்னான்ல, ஒருத்தி சொன்ன இல்ல, அந்த வார்த்தையை அப்படியே எரேஸ் பண்ணி நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இந்த வார்த்தை உன் மேல எழுதப்பட்டு விட்டது. நீ சாகிறது வரைக்கும், நீ கல்லறைக்கு போனாலும் இந்த வார்த்தை அழியாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. வானமும் பூமியும் மனுஷனும் அழிந்தாலும் ஆண்டவருடைய வார்த்தைகள் அழியாது. நான் கவனித்திருக்கிறேன், எத்தனையோ வயதானவர்களுக்கு நான் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் அவர்கள் மறைந்ததற்கு பிறகு அவர்கள் பிள்ளைகளுக்கு பலித்திருக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். ஹல்லேலூயா.